வணக்கம் ஆரிய நட்புகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே. இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இருந்தாலும் விவரத்தை சொல்லிடுறேன். நான் வந்து அம்மா வீட்டில் வச்சு வீடியோ போட்டேன். போட்டுட்டு அங்கேயே இருக்கலாம், சரி சூர்யா கிட்ட ஏதாவது ஒரு பேசி ஒரு முடிவெடுக்கலாம், இல்லை சாயங்காலம் கூட லைவ் போடும்போது அம்மா வீட்டுக்கு அவள் வந்துடலாம், வந்து ஏதாவது ஒரு இந்த பிரச்சனைக்கு வந்து திருப்பி நாங்கள் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். அவள் எதையாவது என்னை பேசி மண்டையை கழுவி திருப்பி அங்கே கூப்பிட்டுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் இந்த வட்டம் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அது நான் மாத்திரம் எடுக்கலை, சுமி எடுக்கலை. சுமிக்கிட்ட இதை பற்றி நான் பேசவும் இல்லை, வைக்கவும் இல்லை. இப்போ நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். காலையிலே பப்புவை விட்டுட்டு, சுமி கூட காலைல வீடியோவில் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பப்புவை விட்டுட்டு எங்கேயோ போனார், எங்கே போனாருன்னு சொல்லி தெரியலன்னு சொல்லி சொன்னாங்க. நான் ட்ரெஸ் எடுக்கவோ இல்லை வேறு எதுவும் வாங்குறதுக்கோ கறிமீன் வாங்கவோ நான் போகல. முக்கியமான ஒரு ஆளை போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். வக்கீலை பார்த்துட்டு வந்திருக்கேன். வக்கீல்னால் என் மாப்பிள்ளை கிடையாது, எனக்குன்னு சொல்லி என்னுடைய மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்கார், அவரை பார்க்கல. பிரத்யேகமாக கோர்ட்டுக்கு பக்கத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தவங்க பேசுனாங்க. அவங்க மூலியமாக வந்து நீங்கள் இந்த வக்கீலை போய் பாருங்கள், உங்கள் நடந்த உங்கள் விஷயத்தை பூரா சொல்லுங்கள், இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அடிக்கடி தகராறு சண்டை, எங்கேயாவது மாடியிலேருந்து குதிக்கிறேங்கிறது, கையறுத்துக்கிறேங்கிறது, தொங்குறேங்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன தீர்வு, ஒரு முடிவு எடுக்கணும். நான் வந்து என் குடும்பத்தோட போய் சேரணும், இல்லைன்னா வந்து இவங்கள்ட்ட இருந்து விலகணும், சூர்யா கிட்ட இருந்து. அதுக்கு ஏதாவது வழி வேணும் அப்படின்னா இதை நீங்கள் சட்டப்பூர்வமாகவோ இல்லை காவல்துறை மூலியமாக போனால் தான் முடிவெடுக்க முடியுமே தவிர, டைரெக்டாக நீங்கள் சண்டை போட அப்புறம் போக அவங்க எங்கேயா இருந்து குதிக்க உங்கள் மேலே அந்த பழி விழுந்துருமோங்கிற பயத்தில் நீங்கள் வாழ, எப்படினாலும் அவங்க என்ன பண்ணாலும் அது உங்களுக்கு தான் வந்து உங்கள் தலையில தான் விடியும். அதனால் ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் கன்ஃபார்மாக நீங்கள் அவங்கள விட்டு விலகிறதா இருந்தால் நான் சொல்கிற மாதிரி இந்த ஆளை பாருங்கள், இவரை போய் பாருங்கள், வக்கீலை பாருங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க நம்பரை கொடுத்தாங்க. நானும் அவங்கள போய் பார்த்தேன். சில விஷயங்கள்லாம் நான் வக்கீல்கிட்ட பேசியிருக்கேன். இவங்க என் கூட தான் இருந்தாங்க. இப்போ இவங்களுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நான் அவங்கள விட்டு விலக போகிறேன். நான் அவங்களுக்காக நிறையா செஞ்சிட்டேன். ஆக்சுவலாக வந்து வீடு வாங்கி தரேன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தா பண வகையில் நிறையா கொடுத்தாச்சு. இன்னமும் வந்துக்கிட்டு அவங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்கணுமா, இல்லை அவங்களுக்காக வந்து நான் எதுவும் பண்ணணுமா, இல்லை நான் அவங்கள விட்டு விலகுனா அவங்க ஏதாவது விபரீத முடிவெடுத்தா அதுக்கு வந்து நான் பொறுப்பாக வேணாம், இதை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். அவர் எனக்கு பல ஐடியாக்கள் கொடுத்துருக்கிறாரு. முதல்ல வந்து அவங்கள பற்றி பேசுகிறத நிறுத்துங்க. அவங்கள வந்து வேசிங்கிறது, சில பேச்சுக்கள், அவங்கள வந்து நீங்கள் தவறான பாதையில் போய் இப்போ திருந்தி வாழ்க்கை கொடுத்துருக்கேங்கிறது, வாழ்க்கை கொடுத்தேன்னு சொல்கிறது, இது எதையுமே நீங்கள் பேசக்கூடாது. நான் சொல்கிற மாதிரி இனிமேல் நீங்கள் போங்க. நான் சொல்கிற மாதிரி போனீங்கன்னா, நான் சொல்கிறத கேட்குறதா இருந்தால் கடைசி வரைக்கும் கேட்கணும். இதில் வந்து பாதியில் வந்துட்டு இல்லை நான் வந்து போயிடுவேன், இல்லை எனக்கு அவங்க வந்து கூப்பிட்டு பிளாக்மெயில் பண்ணாங்க, என்ன பண்ணாலும் என்ன மிரட்டல் விட்டாலும் நீங்கள் அசைஞ்சு கொடுக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் என் வக்கீல்கிட்ட பேசிக்கங்க, எதாக இருந்தாலும் காவல்துறை மூலியமாக போங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிடுங்க. மேக்சிமம் அவங்க ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணாதீங்க. யாரையாவது கான்காலில் கொண்டு வந்தோ பேசினாலோ இல்லை வேற யாரையாவது உங்களுக்கு தூது விட்டாலோ நீங்கள் அட்டன் பண்ணாதீங்க. ஏன்னா முதல்ல உங்கள் மைண்டு வந்து ஒரு ஸ்டெடியாக இருக்கணும். இதை உங்களை பற்றிய சில விஷயங்களை வந்து என்கிட்ட சொல்லிட்டு தான் அவங்க இந்த நம்பரே உங்க உங்களை உங்களை வந்து என்கிட்ட பேச விட்டுருக்காங்க. ஏன்னா நீங்கள் ஒரு மைண்டு ஸ்டெடி மைண்டு இல்லாதவர், இவருக்காக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி போனீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு லாஸ்ட் வரைக்கும் ஒரே முடிவில் தீர்க்கமாக இருக்கிறதா இருந்தால், அவர் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தால் மட்டும் இவருக்காக இந்த கேஸில் வந்து நீங்கள் இன்வால்வ் ஆகி, <clears throat> case இன்னும் ஆகலை. ஆக்சுவலாக வந்து கேஸ்னா இந்த பிரிக்கிறது, பிரியிறது, நாங்கள் ரெண்டு பேரும் பிரியிறது, நானும் சூர்யாவும் பிரியிறதுக்கு ஒரு உறுதிமொழி அத்தாச்சி மாதிரி. அதாவது இனிமேல் அவங்க சைடு எதுவுமே நீங்கள் பேசக்கூடாது. அவ அவர் சொன்ன ரூல்ஸ் எல்லாம் நான் சொல்லிடுறேன். அவங்கள பற்றி மீடியாவுக்குள்ளே பேசக்கூடாது. அவங்க பேசினா நீங்கள் பதில் கொடுக்கக்கூடாது. அவங்க வந்து நீங்கள் உங்களை விட்டு பிரிஞ்சங்கிற ஒரு விரக்தியிலையும் ஆதங்கத்திலையும் வார்த்தைகளை விடலாம், கெட்ட வார்த்தைகளை விடலாம், இல்லை குடிச்சிட்டு லைவை போட்டு உங்களை பற்றி அவதூறு பரப்பலாம். நீ யாரு, நீ எப்பேற்பட்டவன், உன் பொண்டாட்டி அப்படி இப்படி, உன் குடும்பம் இப்படி அப்படின்னு சொல்லி அவங்க உங்களை வீம்புக்கே ட்விஸ்ட் பண்ணலாம், தூண்டி விடலாம். அப்படி தூண்டி விட்டு நீங்கள் பதில் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஆதாரம் அதுதான். ஆக அவங்க பேசுகிறாங்களா பேசட்டும், அதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு வலுவான ஆதாரம். என்ன வேணாலும் பேசட்டும். நாளைக்கு உங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து முழு விடுதலை வேணும், என்னை இந்த மாதிரி அவங்க வந்து டார்ச்சர் பண்ணாங்க, எனக்கு முழு விடுதலை வேணும், அதனால தான் நான் வந்தேன். இந்த பாருங்க, நான் வந்ததுக்கு அப்புறமும் என் குடும்பத்தோட போய் சேர்ந்ததுக்கு அப்புறமும் என்னை தேவையில்லாமல் வந்துக்கிட்டு மீடியாவுக்குள்ள அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி நம்ம வலுவா அவங்க மூலம் அவங்கள வந்து நம்ம வந்து நிப்பாட்டலாம் கோர்ட்டில். இல்லை ஒரு பொதுநல வழக்கு மாதிரி கூட போட்டு கூட இந்த மாதிரி இவங்க கூட இருந்தேன், இத்தனை வருஷம் உங்களுக்காக நான் வந்து உழைச்சி கொடுத்தேன், நிறையா செஞ்சிருக்கேன், இப்போவும் இன்னமும் வந்துக்கிட்டு என்னை போடாமல் தடுக்கிறாங்க, <clears throat> suicide பண்ணிடுவேங்கிறாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி மிரட்டுறாங்கன்னு சொல்லி நம்ம ஆதாரத்தை நம்ம கொடுக்கலாம். அதனால எந்த வார்த்தையுமே பேசாதீங்க. பேசின வரைக்கும் பேசினதா இருக்கட்டும். இனி நீங்கள் விலகிட்டீங்கன்னு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா இனிமேல் அவங்கள பற்றி எந்த வார்த்தையும் பேசாதீங்கன்னு சொல்லி எனக்கு சொல்லியிருக்காரு. இது போக சில ரகசியமான விஷயங்களும் என்கிட்ட பேசியிருக்கிறாரு. நானும் ஒரே முடிவு எடுத்துட்டேன், இனிமேல் இந்த விஷயத்திலேருந்து நான் பின்வாங்க தயாராக இல்லை. அவங்க யார் மூலியமா என்னை கூப்பிட்டாலும் சரி, எனக்கு ஃபோன் வந்தாலும் சரி, பல பேர் இதை வந்து நீங்கள் விளையாட்டாக வந்து ஏதோ சிக்கா மாமா வந்து கண்ணட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, ஏதோ சண்டை போட்டார் வந்தார், இந்த சாயங்காலம் போயிடுவார், இல்லைன்னா சமாதானம் ஆயிடுவாங்க, அந்த இதுக்கே வேலை கிடையாது. ஒன்றுக்கு நூறு தடவை என் குடும்பத்துக்கூடயும் நான் டிஸ்கஸ் பண்ணிட்டேன். சுமியவும் கூட்டிகிட்டு சுமியை வச்சு நான் ஒரு ஆஃப் அன் அவர் நான் பேசிட்டேன். எப்போ அந்த மாதிரி பிரச்சனை, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, இந்த என்கிட்ட இந்த கால் ஆணியிலேருந்து என் உடம்புல பட்ட கீறல்கள், எனக்கு உண்டான காயம் எல்லாத்தையும் காட்டி கண்ணீர் விட்டு அழுதேன். எனக்கு இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கலப்பா, நீயும் வந்து என்னைய சி- சில நேரங்கள் நீ ஏற்றுக்கிற, சில நேரங்கள் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி உன்னுடைய பேச்சுக்கெல்லாம் இருக்குது. நான் மைண்டு வந்து ஒரு ஸ்டெடியாக இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அவங்க சொன்ன வார்த்தை, நீங்கள் தான் மைண்டு ஸ்டெடியாக இல்லாமல் இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நான் உங்களை தாங்கிறதுக்கும் உங்களை பார்த்துக்கிறதுக்கும் தயாராக தான் இருக்கேன். நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் வர்றீங்க, வீட்டை குறை சொல்கிறீங்க, அடுப்படி சரியில்லைங்கிறீங்க, என்னைய குறை சொல்கிறீங்க, வீட்டை ப பற்றி வந்து மீடியாவுக்குள்ளே வந்து தேவையெல்லாம் பேசிட்டு என்னையவும் குறை சொல்லிட்டு நீங்கள் போயிடுறீங்க. நீங்கள் வந்து ஒரு ஸ்டெடி மைண்டோட இருங்க. இதே அந்த பழைய பாசம் என்கிட்ட இருக்கத்தான் செய்யுது. நீங்கள் அடிபட்டு வந்தாலோ காயப்பட்டு வந்தாலோ இன்னமும் உங்களுக்காக நானும் கண்ணீர் வடிக்க தயாராக தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஸ்டெடி மைண்டில் இல்லாமல் என்னைய சொல்லாதீங்கங்க அப்படின்னு சொல்லி சுமி சொன்னாங்க. எனக்கும் அது ஒரு பக்கம் நியாயமாக தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா நான் எப்பயுமே வந்து ஒரே மைண்டில் இருக்க மாட்டேங்கிறேனே. வர்றேன், கொஞ்ச நேரம் இருக்கேன், ஏசி ஒர்க் ஆகலை, வீடு சுத்தம் இல்லை, நாற்று அடிக்குது, அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு எதையாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு நானும் கிளம்பி போயிடுறேன். அவ்வளவு நேரம் அவங்க பேசி சரின்னு அவங்க மைண்டு வந்து சரி நம்ம வீட்டுக்காரர் நம்மக்கிட்டே வந்துட்டாரு, பழையபடி நம்ம அவர் கூடவே வந்து எப்பயும் போல குடும்பமாக இருப்போம், சந்தோஷமா நம்ம குழந்தை குட்டியோட பேரன் பிள்ளைகளோட அவரும் இருக்கட்டும்னு நினச்சா அடுத்த நிமிஷம் மாறிடுறாரு. இதனால தான் எனக்கு அவர் அவர் மேலே ஒரு இருக்கிற அந்த ஒரு பற்று, ஒரு உறுதித்தன்மை இல்லாமல் போகுது. இப்போ நீங்கள் உறுதியாக சொல்லிட்டீங்க, நீங்கள் எப்போ போய் வக்கீல் வரைக்கும், ஏன்னா நான் பேசுனதெல்லாம் சுமி பக்கத்தில் உட்காந்து கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. நான் போய் வக்கீலை பார்த்துட்டு வந்ததும் அதுக்கப்புறம் நம்பலை, சுமியே நம்பலை, சும்மா இருங்க நீங்கள் வக்கீலை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்கிட்டா சும்மா அப்படி போயிட்டு வந்திருப்பீங்க அப்படின்னாங்க. டைரெக்டாகவே ஃபோனை போட்டு, சார் இந்த மாதிரி நான் வந்துட்டு போனது, உங்கள்கிட்ட பேசுனது எல்லாத்தையுமே வந்து இந்த இவங்கள்ட்ட சொல்லுங்கள் சார் அப்படின்னு. அவரும் ஆமாம்மா வந்தார், பார்த்தாரு, எல்லா விஷயமும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் சுமிக்கே என் மேலே ஒரு நம்பிக்கை வருது. சரி, இவ்வளவு நாள் இருந்தது வேற, இப்போ வந்து இருக்கிறது வேற. அது அதில் சுமி என்கிட்ட கேட்டது, இவ்வளவு தூரம் நீங்கள் வந்து ஏங்க வருவீங்க, கொஞ்ச நேரம் இருப்பீங்க, காலு கிளப்பி போயிடுவீங்க, இந்த வட்டம் வக்கீல் அளவுக்கு போகிற அளவுக்கு ஏன் நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து உறுதியாக இருக்கீங்க? ஏன் உங்களை எதுவும் காயப்படுத்திட்டாளா, இல்லை அடிச்சாளா, இல்லை வேற எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. நான் ஒரே வார்த்தையில் சொன்னேன், காயப்படுத்தி அடிச்சிருந்தா கூட அடுத்த நிமிஷம் அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. ஆமாம், நீ உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ண, உன் பிள்ளைக்கு இதை செய்கிறேன்ட அதை செய்கிறேன்ட, அதனால தான் உன்னை நான் காயப்படுத்தினேன், உன்கிட்ட வம்புழுத்தேன், சண்டை ஓட்டேன்னு அவ சொல்லியிருந்தா கூட நான் எனக்கு ஒரு மனசு ஆறி இருக்கும். எதுவுமே இல்லாமல் ஊமையாக உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு ஒரு எப்படி சொல்றது பைத்தியக்காரி உட்காந்துருப்பா தெரியுமா, வாயில சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு என்னை என்கிட்டையும் சொல்லாம என்னையும் போட்டு டார்ச்சர் பண்ண மாதிரி எனக்கு அப்படி இருந்தா பிடிக்கவே பிடிக்காது. எதா இருந்தாலும் ஓப்பனா பேசணும், வாயை திறந்து இந்த மாதிரி பிரச்சனை இது உன்னை நீ செஞ்சது எனக்கு பிடிக்கல. நைட்டு பத்து மணி வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உட்காந்துட்டு காலையில பார்த்தா எந்திரிச்சு ஆறரை மணிக்கு உட்காந்து பேப்பரை படிச்சு முடிச்சுட்டு என் என் கூட சேர்ந்து அவளும் எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு வந்து உட்காந்தவ ஏதோ இப்போ சனி பிடிச்சவ மாதிரி உட்காந்துக்கிட்டு இருந்தானா, பேய் பிடிச்சவ மாதிரி. நான் வேலை ஒருவேளை யோசிச்சேன், ஒருவேளை நம்ம இந்த கன்னி பேய்னு சொன்னோமே, ஒருவேளை உண்மையிலேயே அதை வந்து இறங்கிருச்சோ, ஒருவேளை உண்மையிலேயே இவளுக்கு வந்து எதுவும் ஆயிருச்சோ அப்படின்னு எனக்கு பயம் வருது. நான் எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து முன்னெச்சரிக்கையோடு நடக்கிறேன்னா, இனியும் என் உடம்புல சக்தி இல்லை. என் உடம்புல அதாவது ஒரு நல்லவனை அடித்தா பரவாயில்ல, ஏற்கனவே நான் ஒரு நோயாளி. உடம்பு பூரா டிபியிலேருந்து, சுகர்லேருந்து, காலாணியிலேருந்து, வெரிகோஸ்லேருந்து, நெஞ்சு வலியிலேருந்து, இருமல் சளியிலேருந்து எல்லாமே இருக்குது. உனக்கு என்ன ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு என்னைய திட்டுறியா, வைக்கிறியா, கத்துறியா, அடுத்த நிமிஷம் உனக்கு எங்கேருந்து குதிச்சா கூட உன் உடம்பு தாங்குது, உனக்கு எலும்பு கூட முறிய மாட்டேங்குது, நல்லபடியாக தெம்பா உட்காந்துற, ரெண்டு மூணு நாளில் வந்து ஆள் தேறிடுற. எனக்கு அப்படி கிடையாது. எனக்கு இனிமேல் நான் வந்து எதையுமே தாங்குற சக்தி இல்லைங்கிறதுனால தான் தலைமுடிட்டு ஓடியாந்தேன். இதுக்கு மேலே அங்கே இருந்தோம்னா பழையபடி பழையபடி முதர்ந்து முதர்ந்து ஆரம்பிச்சா, நான் எதாவது என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனுஷன் இருக்கான், ஒரு பிரச்சனை வருது, அதுக்கு சொல்யூஷன் நம்ம சொல்கிறோம், பிரச்சனையை அதோட தீர்த்து விட்டுட்டு அடுத்ததுக்கு போயிடுறேன். வந்ததுலேருந்து உன்னைய உனக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் தினம் ஒரு பிரச்சனை, தினம் ஒரு தகராறு, தினம் வந்து மூக்குனா எப்படி சளி இருக்குமா, வாழ்க்கைனா ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டேவா இருக்கிறது. சரி, அது ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கலாம். உனக்கே உடம்பு சரியில்லை, நீ சொல்கிற உன்னையவே கூட்டு போகிறதுக்கு இப்போ ஒரு ஆள் வேணும். நான் தான் உன்னைய தடுக்கி எங்கேயும் போகிறதா இருந்தால் சுழுக்கெடுக்க கூட்டு போகிறது, உனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்குறது, கக்குசு கழுவுறது, உனக்கு சமையல் பண்ணி கொடுக்கறது, உனக்கு சோறு ஊட்டி பால் ஊட்டி உன்னைய நான் வளர்த்தேன்னா, நீ கூட இருக்கிற ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, தானம் கொடுத்த மாட்டை பல்ல பிடிச்சி பார்த்தானா, அந்த கதையா நான் உனக்காகவே எல்லாம் செஞ்சு உனக்காகவே என் வாழ்க்கையவும் என் குடும்பத்தையும் அர்ப்பணிச்சுட்டு வந்து உன் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னையவே டெய்லி டார்ச்சர் பண்ணி என்னைய மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ஒரே தான் புட்டுன்னு நான் மண்டையை போட்டேன்னா என் குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா? அதனால தாங்க நண்பர்களே, ஒரே முடிவா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் திருப்பி போய் அவ கூட சேருவேன்னு சொல்லி கனவுல கூட நினைக்காதீங்க, கற்பனை கூட பண்ணாதீங்க. அந்த அளவுக்கு என் மனசுல ரொம்ப வெக்ஸாகி போய் தான் நான் இந்த விரக்தியில தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன். வக்கீலையும் பார்த்தாச்சு, பேசியாச்சு. இனிமேல் அந்த அம்மாவை பற்றி எந்த வார்த்தையும் அவதூறாவோ இல்லை வந்து அவளுக்கு வாழ்க்கை கொடுத்தவே, அவள் ஒரு வேசி உபச்சாரி, அவள் வந்து அதுக்கு ஒதுக்குனவ இதுக்கு ஒதுக்குனவ, இந்த மாதிரி நிறைய பேர் காலையிலையும் எனக்கு வந்து கமாண்டு போட்டீங்க. சில பேர் வாய்ஸ் மெசேஜும் போட்டிருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஒதுங்கிருங்க. தேவையில்லாமல் அந்த அக்காவை வந்துக்கிட்டு வேசிங்கிறது, அந்த மாதிரி விபச்சாரிங்கிறது, இந்த மாதிரி விப வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான விளைவுகள் அப்புறம் அவங்க அதை பார்த்துட்டு ஏதாவது ஒன்று உங்களை திருப்பி திட்டினா நீங்கள் போய்கிட்டு அப்புறம் வந்துக்கிட்டு தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு, பிடிக்கலையா காதும் காது வச்ச மாதிரி ஒதுங்கிருங்க. அவ்வளோதான் உங்களுக்கு நல்லது. ஒன்று, நீங்கள் ஒதுங்கிட்டீங்கன்னா அதோட பேச்சு எடுக்காதீங்க. உங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்க்கையை தொடருங்க. அவங்கள உட்காந்துக்கிட்டு வீடியோக்கு வீடியோ பேசுனீங்கன்னா நல்லா இருக்காது. இன்னைக்கு காலையில் பேசுனதான் அவங்கள பற்றின நீங்கள் பேசுனா கடைசி வார்த்தையாக இருக்கணும். திருப்பி திருப்பி வரக்கூடாது. வாழ்க்கை கொடுத்துக்கிறது நீங்கள் தெரிஞ்சு தானே கொடுத்தீங்க, அவங்களா உங்களை தேடி வரலையில. நீங்கள் தானே போய் அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போனீங்க, ரூம் போட்டீங்க, எல்லாம் பண்ணீங்க. இப்போ உட்காந்துக்கிட்டு நான் அவளுக்கு வாழ்க்கை கொடுத்தேன், அவளுக்கு நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன். ஏன் உங்கள் புத்திக்கு தானே ஏசி வாங்கி போட்டீங்க, உங்கள் புத்திக்கு தெரிஞ்சு தானே கார் வாங்குனீங்க, உங்கள் புத்திக்கு தெரிஞ்சு தானே கட்டில் மெத்தை வாங்கி போட்டு கறிமீன் வாங்கி கொடுத்து குடிச்சிங்க, கும்மாளம் அடிச்சிங்க. இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு குத்துது குடையுதுன்னா என்ன அர்த்தம்? பிடிக்கலையா ஒதுங்கிருங்க, அவங்கள பற்றி வார்த்தை பேசாதீங்க, நீட்டாக ஒதுங்குங்க. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. நீங்கள் இன்னுமே, ஏன்னா நீ அவளுடைய சுயரூபம் வேற மாதிரி இருக்கும், கூட இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி பேசுவா. திடீர்னு நீங்கள் விலகிட்டீங்கன்னு தெரிஞ்சா உங்கள் மேலே அவதூறு பரப்பலாம், உங்களை பற்றி தப்பான தகவல்களை மீடியாவுக்குள்ளே சொல்லலாம். ஏன்னா அவளுடைய ரியல் கேரக்டரே அதுதான். காசு சம்பாரிச்சு கொடுக்கும்போதே உங்களை வச்சு கழுவி கழுவி ஊத்துனா, இதே வந்து நீங்கள் எதுவுமே செய்யாமல் விலகிட்டேன் அப்படின்னு சொல்லி மாத்திரம் வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவள் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள்லாம் வேற மாதிரி இருக்கும். ஏன்னா அவளை பற்றி எங்கள் எல்லாருக்கும் தெரியும். எங்கள் அண்ணன் பேரை கெடுத்துக்கிற கூடாது. எங்கள் அண்ணன் நல்ல ஒரு இதில் இருந்தார், ரைட்டு, ஒரு வாழ்க்கை கொடுத்தாரு, இன்னைக்கு பிடிக்கலன்னு ஒதுங்கிட்டாரு. எங்கள் அண்ணனை யாரும் அசிங்கப்படுத்துறது எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லிட்டீங்க. அதுக்காகவே நான் இனிமேல் எந்த பேச்சும் பேச மாட்டேன். எதாக இருந்தாலும் சட்ட ரீதியாகவும் காவல்துறை மூலியமாகவோ அல்லது சட்ட ரீதியாகவோ வழக்கு மூலியமாகவோ ஒரு கேஸை போட்டு கூட, இல்லை ஒரு பத்திரம் மூலியமாக எழுத்து பூர்வமாக, இப்பயும் சொல்கிறேன், இனிமேல் என் சைட்ல இருந்து பத்து காசு கொடுக்கறதுக்கு விருப்பமும் கிடையாது, நான் தயாராகவும் இல்லை. கொடுத்த காசு, கொடுத்த பொருள், கொடுத்த நகை, அதை திருப்பி கேட்கறதாகவும் ஐடியா இல்லை. கொடுத்ததை அப்படியே வச்சுக்க. இங்கே இருக்கிறதா இருந்தால் இது உன் இஷ்டம். நீ கிளம்பி உன் ஊருக்கு போகிறதா இருந்தாலும் உன் இலுப்பூருக்கு போகலாம், இல்லை உன் கணவரை தேடி போகிறதா இருந்தாலும் போகலாம், இல்லை உன் குழந்தைகளோட போய் தாராபுரத்தில் போய் வீடு பிடிச்சி வசிக்கணும்னாலும் வசிக்கலாம். எந்த விஷயத்துலையும் நான் ஊடால வந்து தலையிடவோ, உன்னை நீ இங்கே இருக்கக்கூடாது, நீ காலி பண்ணிட்டு உன் ஊருக்கு போன்னு சொல்கிறதுக்கோ எனக்கு ரைட்ஸ் கிடையாது. மதுரை ஒன்றும் எனக்கு பட்டா போட்டு எழுதி கொடுக்கல. வந்தார வாழ வைக்கிற ஊர். யார் வேணாலும் தங்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், யார் வேணாலும் வீடு வாங்கலாம், யார் வேணாலும் பேசலாம். உனக்கும் பேச்சுரிமை இருக்குது, சுதந்திரம் இருக்குது. அதே நேரம் நான் சொல்கிறது, என்னைய பற்றி தேவையில்லாமல் அவதூறான விஷயங்களை மீடியாவுக்குள்ளே இனிமேல் பேசக்கூடாது. பேசினால் நான் சட்டப்படி அந்த வீடியோவோட போய் ரெக்கார்டு பூர்வமாக உன் மேலே நடவடிக்கை எடுக்க நான் துணிஞ்சிட்டேன். நான் துணியலை, என் வக்கீல் சொன்னபடி நான் போக போகிறேன். இதுதான் என் முடிவு, இது என்னுடைய இறுதி முடிவு. என் குடும்பமும் என்னை கைவிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் நீங்கள் எப்போனாலும் சரிதான், இப்பயும் சரிதான், நீங்கள் இவ்வளோ சொல்லிட்டு திருப்பி போனீங்கன்னாலும் போங்க, இல்லையா உங்களுக்காக புத்தி வந்து நான் இங்கேயே இருக்கிறேன்னு சொன்னாலும் இருங்க. உங்கள் வீடு, உங்கள் மகன் வீடு, நம்ம வீடு, தாராளமாக உங்களுக்கு இங்கே உரிமை நூற்றுக்கு நூறு உண்டு அப்படின்னு சொல்லி சுமியும் சொல்லிட்டாங்க. என் மகன்கிட்டே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாட்டு வீட்டில் இருங்க, சாயங்காலம் நான் வந்துடுவேன், ஒரு ஈவெண்ட்டில் இருக்கேன், வந்ததுக்கப்புறம் பேசிக்கிருவோம் அப்படின்னு சொல்லி என் மகனும் சொல்லிட்டான். இந்த வகை இந்த விஷயத்தில் இன்று நான் ரொம்ப உறுதியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சில பேர் சொல்கிற மாதிரி வீடியோவை பேசிட்டு குடல் வாங்கிட்டு போவேன், கறி வாங்கிட்டு போவேன், கவட்டைக்குள்ளே தஞ்சம் அடைவேன், கவட்டையை நக்கிக்கிட்டு கிடப்பேன், குணா கோகைக்குள்ளே போய் படுத்துருவேன், ஆயிரம் சொல்லு எனக்கு தேவை கிடையாது. நான் எடுத்த முடிவு, இன்னைக்கு எடுத்திருக்கிற முடிவு கரெக்டான முடிவு.
ஏன்னா எனக்கு இன்னமும் இதுலேருந்து இப்போ இந்த என்ன சொல்கிறது, படியிலேருந்து குதிக்கிற அளவுக்கு தற்கொலை பண்ணி உயிர் விடுற அளவுக்கு போனவ நாளைக்கு எது வேணாலும் பண்ணுவாள். அதனால் ஒன்று அவளை மாச்சிக்கிருவா, இல்லைன்னா நான் சாகணும். இது வேணான்னு நான் நினைக்கிறேன். அதனால் இதோட இந்த விஷயத்துக்கு ஒரு எண்டு கார்டு போடுவோம், சுபமாக முடிப்போம். நீயும் நல்லா இரு, நானும் நல்லா இருக்கேன். உன் விஷயத்தில் நான் தலையிடலை, என் விஷயத்தில் நீ தலையிடாத. உனக்கு ஒரு பிரச்சனை அதை நீ பேஸ் பண்ணிக்க, எனக்கு ஒரு பிரச்சனை அதை நான் பேஸ் பண்ணிக்கிறேன். இதுதான் என்னோட முடிவு. இனி திருப்பி திருப்பி வந்து என் மேலே நீ அவதூறு பரப்புறதும் உன் மேலே நான் அவதூறாக ப பேசுறதும் வேணாம். இதோட நிறுத்திக்கிருவோம். இதுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். திருப்பி எங்கள் அம்மா வீட்டுக்கெல்லாம் போய் லைவ் போட விரும்ப விருப்பம் இல்லை. சாயங்காலம் ஆறு மணி லைவ் இங்கே தான் போட போகிறேன். சுமி வீட்டில் தான் லைவு. தேவையில்லாமல் இங்கேயும் வரக்கூடாது, அம்மா வீட்டுக்கு வரக்கூடாது. இப்போ நான் அம்மா வீட்டுக்கு வருவேங்கிற காரணத்துக்காக தான் நான் இங்கே வந்தேன். இனி என் விஷயத்தில் நீ தலையிடாத, அதே மாதிரி உன் விஷயத்தில் நான் தலையிடலை. அந்த வீட்டுக்கு வரலை. அங்கே இருக்கிற பொருட்கள் அனைத்தும் உனக்கே சொந்தம். அங்கே இருக்கிற நான் என்னுடைய துணிமணி அதை நீ வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை எதுலையா பெட்ரோலை பூட்டி எரிச்சாலும் சரி, எதுனாலும் நான் கவலைப்பட போகிறது இல்லை. டூ வீலரு எனக்கு இப்போ ஒரு வண்டிக்கு இந்த வண்டியை கையில் வச்சிருக்கேன். எனக்கு இன்னொரு வண்டி புது வண்டி போய் ஷோரூமில் போய் புக் பண்ணியோ இல்லை செகண்ட் ஹேண்டில் ஒரு வண்டி எடுக்கிற வரைக்கும் இந்த வண்டி என்கிட்ட இருக்கும். காரு அதே மாதிரி அங்கே இருக்குது. உனக்கு ஒரு டூ வீலரை வாங்கி கொடுத்துட்டு அந்த காரை வந்து நான் பிக்கப் பண்ணிக்கிறேன். அது என் காரு, நான் தான் அதுக்கு டியூ கட்டிக்கிட்டு இருக்கேன். அதனால் காரை நான் எடுத்துக்கிறேன். உன் டூ உன் டூ வீலரை உன்கிட்டே வந்து கொடுத்துட்றேன். இல்லையா நீ போய் புது வண்டி டூ வீலர் ஷோரூமில் எடு, உன் பேரில் இல்லைனாலும் என் பேரில் எடு, நான் டியூவை கட்டுறேன். என்னப்பா இதுக்கு சரியா?
இந்த சொல்லி வச்சுக்க கூடாது. அந்த வண்டி வாங்கிட்டீங்கல்ல, பழைய வண்டியை போய் கொடுத்துட்டு கார் எடுத்துட்டு புது வண்டி எடுத்துட்டு இங்க வாங்க.
ஆ, புது வண்டி நம்ம எடுத்துருவோமா? சரி, இந்த பழைய வண்டியை வந்து நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறேன். எனக்கு ஒரு ரெண்டு நாள் அவகாசம் வேணும். ஏப்பா ரெண்டு நாள் நான் எனக்கு டைம் வேணும்.
ஆமா.
இந்த வண்டியை வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். நான் புது வண்டியை புக் பண்ணி என் பேரில் என் பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு இதை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறேன். ஏன்னா நீ எங்கேயும் காய்கறி வாங்கக்குள்ள எங்கேயாவது போகணும், அது எனக்கு தேவையில்லை. நீ இனிமேல் எப்படி போனால் எனக்கு தேவை கிடையாது. மனிதாபிமானத்தோடு சொல்கிறேன். சரி, உனக்கு எங்கேயாவது போக கொள்ள ஆட்டோவில் போக முடியாது, போக வர்றதுக்கு காரை வச்சு இது டூ வீலரை வச்சுக்க, நான் கையில் கொடுத்துட்றேன். அது வரைக்கும் எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு வண்டி வேணும். இன்றைக்கே ஷோரூமில் போய் ஏன்னா நீ வரியாப்பா கொட்டேஷன் வாங்குறதுக்கு?
வேணாம்ப்பா. வேணாம்.
சரி, நான் என் மயனை கூட கூப்பிட்டு போகிறேன். கொட்டேஷனை வாங்கிட்டு புக் பண்ணிவிட்டு இனிஷியல் பேமெண்ட்டை கட்டிட்டு நான் பார்த்துக்கிறேன். உன் வண்டியை ஒரு ரெண்டு நாள் கழிச்சு உன்கிட்ட ஒப்படைச்சிடுறேன், அவ்வளோதான். வேறு ஏதாவது உனக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ண வேணாம். ஒரு வீடியோவில் எனக்கு இது இது வேணும், இந்த இந்த இது மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லு, அதெல்லாம் நான் வந்து ஒப்படைச்சிடுறேன். சரியா? நன்றி, வணக்கம்.